కోనేటి రాయడువాడు, కోనేటి రాయడువాడు, కోనేటి రాయడువాడు, కోనేటి రాయడువాడు.
ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நேஷ்னல் இந்து டெம்பிள் ஃபவுண்டேஷனில் வந்து உழவார பணிக்காக நம்மளை இன்வைட் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்மளும் வந்து திருத்தணி போயிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து ரெண்டு கோயில் பிளான் பண்ணியிருக்காங்க. திருத்தணி கீழ்கோயில் ஆறுமுக சுவாமி திருக்கோயில், அதுக்கப்புறம் வந்து செகண்ட் ஹாஃப் வந்து விரட்டேஸ்வரர் கோயில். இந்த ரெண்டு கோயில் திருப்பணிக்காக நானும் என் ஃப்ரெண்டு தங்கமும் இந்த வீடியோவில் ஜாயின் பண்ணுறாரு. கைஸ், டைம் ஆல்ரெடி 7 o'clock ஆயிடுச்சு. ஓ, பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் லஞ்ச் அங்கே அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க. நாங்கள் வந்து ஆன் the வேல வந்து ரெட்டில்ஸ் டு திருவள்ளூர் ரூட்டில் போயிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் ரீச் ஆகிடுவோம்னு நினைக்கிறேன். நீங்களும் இது போல் உழவார பணியில் கலந்துக்கணும்னு நினச்சிங்கன்னா த நேஷ்னல் இந்து டெம்பிள் ஃபவுண்டேஷனை காண்டாக்ட் பண்ணுங்கள். காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். என்ன விஷயங்கள்லாம் அங்கே நடக்குதுன்ட்டு போக போக பார்க்கலாம் வாங்க.
இது என்ன கோவில் ஐயா?
இவர் வந்து ஆறுமுக சுவாமி, கோட்டை ஆறுமுக சுவாமி. அதாவது இவர் ஆதி முருகர். முதல் முதல்ல முருகர் கோயில் இங்கே தான் வந்தது, மலை கிடையாது. இங்கேருந்து தான் மலை கட்டி இங்கேருந்து சிலையை எடுத்துன்னு போய் மலையில் வச்சாங்க. பக்கத்தில் பெருமாள், அதாவது சூரபத்மா வந்து பெருமாள் கிட்ட வரம் கேட்பான், யாராலும் நான் அழியக்கூடாது, அப்பேற்பட்ட வரத்தை எனக்கு கொடுன்னு. முன்ன விஷ்ணு வந்து முருகர் கோயில், முருகர் திருச்செந்தூரில் முருகர் கையால் சூரபத்மா சாவணும். அதனால் இவர் வந்து யாரும் அழிக்கிற சக்தி கிடையாது, என்னுடைய சக்கரத்தை உனக்கு பிரபயம் பண்ணுறேன், அதை வச்சுட்டு நீ நல்ல முறையில் ஆட்சி பண்ணு அப்படின்னு கொடுக்குறாரு. அவன் வாங்கின இல்லாத ஆட்டம் ஆடி கடைசியில் முருகருக்கு அவருக்கும் திருச்செந்தூர் மயானத்தில் சண்டை வரும். அவன்கிட்ட சக்கரம் இருக்கிற வரையும் முருகர் அவனால் அழிக்க முடியல. அதுக்கப்புறம் அவன் என்ன பண்ணுவான், முருகர் மேலே விட்டுருவான். முருகர் அதை அப்படியே மாறல மலையில போனால் மாறி இங்கே பள்ளமாக இருக்கும், பார்த்துட்டீங்களா? சந்தனம் வைப்பாங்க. எந்த கடவுளுக்கும் மாறல சந்தனம் வைக்க மாட்டாங்க. முருகர் வச்சு உங்களுக்கு கொஞ்சம் கையில் கொடுப்பாங்களே வியாதி இதுன்னு சாப்பிட்றதுக்கு. அதான் அங்கே திருச்செந்தூரில் போர் புரிந்த சினமெல்லாம் தீர்ந்தவிட திருத்தணி கோயில் கொண்டாரான்னு முருகர் முதல் முதல்ல சினம் தீர்த்த இடம் இங்கே தான் வந்தார். இப்போ இவர் வந்து சீத்தையை தேடி வந்தா மாதிரி, அப்போ இவர் சக்கரத்தை மாமா வாங்கிக்கோன்றப்போ இவர் வாங்குறப்போ இந்த கையில் சக்கர பிரயோகம் இப்படி இருக்காது, இவர் இப்படி இருக்கும். எல்லா கோயிலும் இப்படி வச்சுன்னு இருப்பாரு, இங்கே இப்படி இருக்கும். நல்லா உள்ள கவனிச்சு பாருங்க, இந்த சக்கரம் வந்து இப்படி இருக்கும், இவர் கையில மட்டும் இப்படி திரும்பி இருக்கும். அவர் வாங்குறப்ப இப்படி கையில இப்படி வாங்கிக்கிறார். அதனால முருகர் பெருமாளும் இங்கே தங்கிட்டார். இது இந்த கோயிலுடைய ஐதீகம். நந்தியாறு அந்த பக்கம்
இப்போ வந்து முருகர் வந்து இங்கே தான் முதல்ல சொல்லலாம்.
முதல் ஆதி முருகர் தலம் இதுதான்.
இது பண்ணால் இப்போ புதுசாக உருவாகி மேல்.
ஆமா, உருவாகி அங்கே கட்டிட்டாங்க. ஆனா இங்க இருக்கிற முருகர் எடுத்துமே அங்கே வச்சுட்டாங்க
ரொம்ப நன்றி. இந்த வாய்ப்பு எங்களுக்கு, எங்க ஃபவுண்டேஷன் தேசிய இந்து திருக்கோயில் ஃபவுண்டேஷனுக்கு, திருவள்ளூர் மாவட்ட நிர்வாகிகளுக்கும் மற்ற மாவட்ட நிர்வாகிகளுக்கும் இந்த வாய்ப்பை கொடுத்த திருத்தணி முருகருக்கும், நம்ம ஜேசிஎம்மா இருக்காங்கல்ல அவங்களுக்கு, நம்ம ஈஓ ஐயாக்கு, கோயில் நிர்வாகிகள், அர்ச்சகர்கள், எல்லா தொழிலாளர்களுக்கும் இந்த வாய்ப்பு கொடுத்து நன்றி ஐயா.
முருகருக்கு. ஆமா ஆமா, தொழிலாளர்கள் பொதுவாக சொல்லுங்க, அர்ச்சகர் வேணாம், தொழிலாளர்கள். நன்றி.
நன்றி.